பிரியாணி ஸ்டைலில் பச்சை பட்டாணி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பச்சை பட்டாணி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. உங்களுக்கு காரத்துக்கு எப்போ பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. அப்புறம் புதினா ஒரு கைப்பிடி அளவு. குக்கர் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் நெய் 2 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். நெய் சேர்த்தா தான் நமக்கு சாஃப்டாக ரைஸ் வரும். கொஞ்சம் சோம்பு, அன்னாச்சி, லவங்கம், மராட்டி மொக்கு,
எட்டாவது மாதிரி வை,
பட்டை, பிரியாணி இலை, வாசத்துக்கு ஏலக்காய் 2. நல்லா பொரியட்டும். வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகட்டும். கூடவே பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டதுக்கப்புறம் தக்காளி நீல வாக்கில் மெல்லிசாக நறுக்கின தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். பாருங்கள், தக்காளி கூடயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். நான் 1.5 டம்ளர் ரைஸ் வைக்கிறனால 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிறேன். தக்காளி வதங்குறப்போவே சேர்த்தினா தான் நமக்கு இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகும். தேவையான அளவு மஞ்சத்தூள், வரமிளகாய் தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் ஊற வச்ச பட்டாணியை நான் சேர்த்திக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, கொத்தமல்லி இலை, புதினா எல்லாம் சேர்த்தி வதங்கிறதுக்காக கல்லுப்பு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
அரிசி ஊற வச்ச அரிசியை வாஷ் பண்ணி சேர்த்திக்கலாம். நான் 1.5 டம்ளர் ரைஸ்ன்றனால 3 டம்ளர் தண்ணி வைக்கிறேன். நல்லா கொதிச்சு வரட்டும். உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உப்பு நமக்கு கரெக்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் உரப்பாக இருக்கணும். அப்போ தான் சாதம் வெந்ததுக்கப்புறம் நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் கஸ்தூரி மெத்தி. இந்த கஸ்தூரி மெத்தி தான் நமக்கு பிரியாணி டேஸ்ட்டை தரப்போகுது.